Nainativu விகாராதிபதி அரசாங்க அதிபர் சந்திப்பு. சிலர் ஜனாதிபதியை புகழ்ந்து காக்கை பிடிக்கும் வேலையை முன்னெடுப்பது போன்று என்னால் செயற்பட முடியாது. ஜனாதிபதி விடும் பிழைகளை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எனக்குள்ளது. சாணக்கியன். கன்னியா பிள்ளையார் ஆலய காணி விவகாரம் சட்ட நடவடிக்கை எடுக்க நேரில் ஆய்வு. தையிட்டி திஸ்ஸ விகாரை நயினாதீவு விகாராதிபதிக்கு எதிராக போர் தொடுக்கும் தேரர்கள். புதிய கல்வி சீர்திருத்தம் அமைச்சர் விஜிதஹேரத்தின் பரபரப்பான அறிவிப்பு. வெனிசுலா மீதான அமெரிக்காவின் கோர தாக்குதல் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ள JVP. எம்பிக்களுக்கு பேரிடி, நாடாளுமன்ற ஓய்வூதியம் ரத்து சட்டம் மூலம் வெளியீடு. டயஸ்போராக்களை திருப்திப்படுத்தவே டக்ளஸ் கைது, அரசை போட்டு தாக்கும் நாமல். நயினாதீவு விகாராதிபதி வணக்கத்திற்குரிய நவதகல பதுமகீர்த்தி திஸ் அவர்கள் இன்றைய தினம் காலை 10 மணிக்கு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் தையிட்டி விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் அரசாங்க அதிபரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக வணக்கத்திற்குரிய விகாராதிபதி கேட்டறிந்து கொண்டார். மேலும் வணக்கத்திற்குரிய விகாராதிபதி அவர்கள் தமது பக்க நிலைப்பாடுகளையும் அரசாங்க அதிபரிடம் தெரிவித்தார். சிலர் ஜனாதிபதியை புகழ்ந்து காக்கை பிடிக்கும் வேலையை முன்னெடுப்பது போன்று என்னால் செயற்பட முடியாது. ஜனாதிபதி விடும் பிழைகளை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எனக்கு உள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை பகுதியில் உள்ள மாணவர்களின் மேம்பாட்டிற்கான கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. ராசமாணிக்கம் மக்கள் அமைப்பிடம் திக்கோடை நேசக்கரங்கள் சமூக நல அமைப்பினர் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. போரதீவு பற்று பிரதேச சபையின் உறுப்பினர் அருள்ராஜா பிரேமகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மதிமேனன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வெள்ள அனர்த்தம் மற்றும் வறிய நிலையில் உள்ள சுமார் 300 மாணவர்களுக்கு இதன்போது கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ள திருகோணமலை கன்னியா பகுதியில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க பிள்ளையார் ஆலயத்தின் காணியை இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கிய பிரதிநிதிகள் நேரில் சென்று ஆராய்ந்துள்ளனர். குறித்த பகுதிக்கு இன்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran ஆகியோர் விஜயம் செய்துள்ளனர். கன்னியா பிள்ளையார் ஆலயம் அமைந்துள்ள பகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தினால் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது.
நீண்டகாலமாக பிள்ளையார் ஆலயம் இருந்து வந்த நிலப்பகுதியை தொல்பொருள் திணைக்களம் தற்போது கையகப்படுத்தியுள்ளமை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனின் விசேட வேண்டுகோளுக்கு இணங்கவே இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த காணி கையகப்படுத்தப்பட்ட விதம் மற்றும் அங்கு முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran கேட்டறிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த விவகாரத்தை சட்ட ரீதியாக கையாள்வது குறித்தும் நீதிமன்றத்தை நாடி குறித்த காணியை மீள பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. மக்கள் வழிபாட்டு உரிமையும் வரலாற்று அடையாளங்களையும் பாதுகாக்கும் வகையில் இந்த விவகாரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவரும் ஒன்றிணைந்து செயற்பட உள்ளதாக இதன்போது தெரிவித்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு சுமந்திரன் கருத்து தெரிவிக்கையில், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று தொடர்பில் சில வருடங்களுக்கு முன்னதாக பிரச்சினைகள் இருந்தது அனைவருக்கும் தெரியும். அங்கிருந்த பிள்ளையார் கோயிலை மீளவும் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டுள்ளதுடன் கோயில் மேடையில் பௌத்த கொடி நாட்டப்பட்டு தொல்லியல் திணைக்களத்தினால் எந்தவித கட்டுமானமும் செய்ய முடியாது என கூறப்பட்டது. இதுபோன்று விகாரை ஒன்றை கட்டுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்ட விடயம் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்றது. அப்போது நாங்கள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த நிலத்திற்கு சொந்தமான திருகோணமலையில் உள்ள இன்னும் ஒரு கோயிலை உரிமையாளர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இடைக்கால தடையொன்றை பெற்றுக் கொடுத்தார். இதன்போது கட்டுமான பணிகளை நிறுத்தி வைப்பதற்காக இறுதியில் தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் இது தொடர்பான சில நடவடிக்கைகளை நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்திய போது அதில் பண்டைய விகாரை இருந்ததாக அடையாளம் காட்டப்பட்டது. பிள்ளையார் கோயில் 150 வருடங்கள் இருந்ததாக ஆதாரங்கள் இருந்த வேளையில் 2000 ஆண்டுக்கு முன்னதாக விகாரை இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் காண்பிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. பண்டைய விகாரை அங்கு இருந்திருந்தால் அதனை பேணி பாதுகாக்கும் பொறுப்பு தொல்லியல் திணைக்களத்திற்கு இருக்கிறது. ஆனால் மீள கட்டுமானம் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே பேணி பாதுகாக்கும் பொறுப்பை அவர்கள் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் 150 வருடங்களாக பிள்ளையார் கோயில் அங்கு இருப்பதால் அந்த இடத்தில் இன்னொரு அளவீடு செய்யப்பட்டு இடம் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் பிள்ளையார் கோயில் மீளவும் கட்டலாம் என நீதிமன்றத்தில் இணக்கப்பாட்டோடே குறித்த வழக்கு முடிவுக்கு வந்தது. இந்த இணக்கப்பாட்டுக்கு மாறாக அந்த நடவடிக்கைக்கு முரணாக சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன. இது தொடர்பில் காணி உரிமையாளர் போலீசாரிடம் முறைப்பாடு செய்த பின்னர் வழக்கில் இரண்டாவது பிரதிவாதியாக இருந்த அரசாங்க அதிபருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். பண்டைய விகாரை இருந்ததாக சொல்லப்படும் மேட்டினை பேணி பாதுகாப்பதற்கு மேலதிகமாக வேறு சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்தின் இணக்கப்பாட்டுக்கு மாறாக தொல்பொருள் திணைக்கள அனுமதியோடு நடைபெறுவதன் காரணமாக நீதிமன்றத்திற்கு இதனை தெரியப்படுத்துவது என்று தீர்மானித்துள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் நயினாதீவு விகாராதிபதி மற்றும் சில தேரர்கள் தங்களின் தனிப்பட்ட நலன்களுக்காக இனத்தையும் மதத்தையும் காட்டிக் கொடுப்பதாக எல்லாவல மேதானந்த தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக சபையில் இதனை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து பேசியவர், யாழ்ப்பாணம் தொடர்பில் இவர்களின் அறிக்கைகளை தங்களின் வாயில்தான் சொன்னார்களா என்பது சந்தேகமே. அதில் ஒன்று, யாழ்ப்பாணத்தில் சிங்கள பௌத்தர்கள் மற்றும் பௌத்த தேரர்கள் இருக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ருகுணு பகுதியில் வசித்த கரிய காலதிச என்பவர் தனக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று சிங்கள பௌத்த தேரர்கள் அதிகம் வசிக்கின்றார்களா என வினவிய போது அந்த காலத்தில் ருகுணு பகுதியில் வெளிவந்த தகவல்களின் படி போங்குதீ வஜினவில் 1000த்திற்கும் மேற்பட்ட தேரர்கள் வசிப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற அவர் பல தான தர்மங்களை செய்து படகு சேவையையும் ஆரம்பித்து வைத்துள்ளார். இது தொடர்பான தகவல்கள் எமது பாலி நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புங்குடுதீவில் 1000 தேரர்கள் இருந்திருந்தால் அவர்களை பராமரிப்பதற்கான மக்களும் இருந்திருக்க வேண்டும். அதனால் யாழ்ப்பாணத்தில் பௌத்த சிங்கள மக்கள் வாழ்ந்ததற்கான நிறைய ஆதாரங்களை எனக்கு சொல்ல முடியும். எந்த சாட்சியங்களை கொண்டு சிங்கள பௌத்தர்கள் யாழ்ப்பாணத்தில் இல்லை என தெரிவித்தார்கள் என தெளிவுபடுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகளை சில குழுக்கள், அரசியல் கட்சிகள் அரசியல் கோணங்களில் கருத்துக்களை முன்வைத்து இது பிரதமரின் தனிப்பட்ட சிந்தனைகளை கொண்டுள்ளதாக முன்னெடுக்கும் பிரச்சாரங்களை அரசாங்கம் என்ற வகையில் நாம் கண்டிக்கின்றோம் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்திருந்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இதை கொண்டு பிரதமரை கேலிக்கும் அவமானப்படுத்தும் கருத்துக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். புதிய கல்வி சீர்திருத்த அரசாங்கத்தின் கூட்டு முயற்சியாகும். அத்தோடு அரசாங்கத்தின் பொறுப்பாகும். நாட்டின் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நோக்காக கொண்டு அரசாங்கம் முன்னெடுக்கும் கொள்கை ரீதியிலான திட்டமாகும். பிரதமரின் தனிப்பட்ட எவ்வித அழுத்தங்களும் இங்கில்லை. இது அரசின் கூட்டான பொறுப்பாகும். தேசிய கல்வி ஆணைக்குழுவின் கொள்கை மூலாதாரங்களை கொண்டு தேசிய கல்வி நிறுவனத்தினாலேயே கல்வி சீர்திருத்தங்கள் இயற்றப்பட்டு கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சினால் முன்னெடுக்கப்படுகின்றன. தரம் 6ஆம் பாடத்தில் ஏற்பட்ட பிழை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அது தொடர்பில் அவசரமாக நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் நினைப்பது போல் எவ்வித தவறான செயற்பாடுகளுக்கும் அரசாங்கம் இடமளிக்காது என உறுதியளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல் மற்றும் அதன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவியை கைப்பற்றியது குறித்து மக்கள் விடுதலை முன்னணி ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. வெனிசுலாவின் சுதந்திரமான இறையாண்மையை கொண்ட அரசை ஆக்கிரமித்து அதன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியையும் அவரது மனைவியையும் கடத்திய இந்த செயலை அதன் கட்சி கடுமையாக கண்டிப்பதாக அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில், சுதந்திரமான இறையாண்மையை கொண்ட நாடான வெனிசுலா மீது அமெரிக்கா படையெடுத்து அதன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை கடத்திச் சென்றதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். உலகில் உள்ள எந்த ஒரு சுதந்திரமான இறையாண்மையை கொண்ட அரசை போலவே வெனிசுலா மக்களுக்கும் தங்கள் எதிர்காலத்தையும் அதை யார் ஆள வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கும் இறையாண்மை உரிமை உள்ளது. அதை மீற எந்த சக்திக்கும் உரிமை இல்லை. நவீன சமூகமும் மாநில நிர்வாகமும் மிகவும் நாகரிகமாக இருக்க வேண்டும் என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் அரசுகளின் சுதந்திரம் மற்றும் சுதந்திரம் ஆகியவை உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கைகளாகும். எந்த காரணத்திற்காகவும் அவற்றை மீறுவதும் நாடுகளின் மீது ராணுவ தலையீடுகள் அல்லது படையெடுப்புகளை மேற்கொள்வதும் நவீன நாகரிக உலகில் நியாயப்படுத்தப்படவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் வெனிசுலா மீது அமெரிக்கா மேற்கொண்ட பலவந்த ராணுவ தலையீட்டை உலகில் யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். எனவே ஜனதா விமுக்தி பெரமுனவில் வெனிசுலா மீது அமெரிக்கா மேற்கொண்ட இந்த ராணுவ படையெடுப்பை கண்டித்து வெனிசுலாவின் இறையாண்மை இருப்பு மற்றும் சுதந்திரத்திற்காக நாங்கள் நிற்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய அரசு பேரவையின் 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவிப்பு நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சரின் உத்தரவின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் நாடாளுமன்ற ஓய்வூதியங்கள் சட்டம் என்று அழைக்கப்படலாம். அதன்படி தேசிய சட்டத்தின் 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டம் இதன் மூலம் ரத்து செய்யப்படுகிறது. சந்தேகத்தை தவிர்ப்பதற்காக இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன்னர் 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தின் விதிகளின் கீழ் 1982ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க சட்டத்தின் பிரிவு 9இன் விதிகளின் கீழ் அல்லது 1990ஆம் ஆண்டின் 47ஆம் இலக்க சட்டத்தின் பிரிவு 9இன் விதிகளின் கீழ் ஓய்வூதியம் பெற உரிமை பெற்ற எந்த ஒரு நபரும் மேற்கூறிய விதிகளின் கீழ் ஓய்வூதியம் பெறுபவர்களும் இந்த சட்டம் தொடங்கப்பட்ட திகதியிலும் அதற்கு பிறகும் அத்தகைய ஓய்வூதியத்தை பெறுவதை நிறுத்துவார்கள் என்று இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது. டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டு தற்போது மகர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் EPDPயின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவை நேற்று சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் அரசியல் ரீதியாக திவாலாகி வரும் அதே வேளையில் அரசியல் அடக்குமுறையும் செயல்படுத்தப்படுகிறது. டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் ஒன்று பாதாள உலக குழு உறுப்பினர் வசம் சென்ற விவகாரம் தொடர்பிலேயே டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டவர் கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.